அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிக மிக முக்கியமான பதிவு. இன்றைக்கி ஒரு அற்புதமான நாளாக இருக்குதுங்க. ஒரு விஷயங்கள் கிடையாது, பல விஷயங்கள் இந்த நாளில் சேர்ந்துருக்குது. அத்தனை சிறப்பு அப்படின்னே வந்துட்டு சொல்லலாம். அதெல்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ பார்த்திங்கன்னா நமக்கு செப்டம்பர் பத்தாம் தேதியிலிருந்து இந்த கந்தசஷ்டி விரதத்துக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்கக்கூடிய முறை குறித்தும் அது எந்த மாதிரிலாம் ஃபாலோ பண்ணணும் என்பது குறித்தும் வீடியோ வந்து போட்டிருந்தேன் இல்லையா? அதுலேயே ஓரளவுக்கு தெளிவாக சொல்லியிருப்பேன். வேறு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கேளுங்க, கமெண்ட் பண்ணுறேன் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தேன். நிறைய சகோதரிகள் வந்து நிறைய விதமான கேள்விகள் வந்து கேட்டிருக்கிறீங்க. எனக்கு உங்கள் கமெண்ட்டுக்கெல்லாம் வந்து டைப் பண்ணுறதுக்கு அவ்வளோ லென்த்தாக என்னால் பண்ண முடியலைங்க. எழுத்துக்களும் ரொம்ப சின்ன சின்னதாக இருக்கிறதுனால என்னால் ரொம்ப பார்த்து படிக்கவும் முடிய மாட்டேங்குது. இருந்தாலும் நான் உங்களுக்கு வந்து அந்த கமெண்ட்டுக்கான விளக்கத்தையெல்லாம் நம்மளுடைய இன்னொரு சேனல் டிவைன் டிப்ஸ் இருக்குது இல்லையா, அதில் வந்துட்டு நான் வீடியோவை வந்து பேசி போட்டுடுறேன். அது உங்களுக்கும் வந்து யூஸ் ஆகும். அதே போல் அது மாதிரி சந்தேகம் யாருக்காவது இருந்துச்சுன்னா அவங்களும் வந்து பார்த்துக்குவாங்க, சரிங்களா? எல்லாருக்கும் வந்து கமெண்ட் படிக்கிறது அதெல்லாம் வந்து சிரமமாக தான் இருக்கும். அதே நான் ஆடியோவாக கொடுத்துட்டேங்கும் போது கேட்குறது ஈஸி தானே. அதனால் முருகப்பெருமான் வழிபாடு சம்மந்தப்பட்ட சந்தேகங்களுக்கு பதிலெல்லாம் இனிமேல் நான் அந்த டிவைன் டிப்ஸ்லேயே சொல்லலான் இருக்கிறேன். அதனால் தேவைப்படுறவங்க அதை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதில் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும்போது பார்த்து பலனடைங்க. இல்லை அதில் ஏதாவது முக்கியமான வீடியோஸ் நான் போட்டேங்கும் போது இங்கேயும் உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அந்த லிங்க்கை கூட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அப்படி கூட நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கோங்க. நான் ஏன் அதில் போடுறேங்கிறதுக்கு நிறைய காரணம் இருக்குது. அதெல்லாம் நான் உங்களுக்கு இன்னொரு தனி பதிவில் வந்துட்டு சொல்கிறேன். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செப்டம்பர் மாதத்தின் பன்னிரெண்டாம் தேதி, ஆவணி மாதத்தின் இருபத்தி ஏழாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமைங்கிறது மகாலட்சுமி தாயார் வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றது ஒரு நாளாக கருதப்படுது. இந்த நாளில் பணம் சேரவும் கடன் பிரச்சனை தீரவும் நம்ம பரிகாரம் செய்யும்போது நல்ல பலன் வந்து கிடைக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு மதியம் ரெண்டு மணி ரெண்டு நிமிஷத்துலேருந்து சஷ்டி திதியானது தொடங்குது. இந்த சஷ்டி திதி பார்த்திங்கன்னா தேய்பிறை சஷ்டி. கஷ்டங்கள், கவலைகள், நோய்கள், கடன்கள் எல்லாத்தையும் தேய வைக்கக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மாலை நாலு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து நமக்கு கிருத்திகை நட்சத்திரமும் வந்து தொடங்குது. இது நாளை மதியம் ரெண்டு மணி நாற்பத்தொம்போது நிமிடம் வரைக்கும் இருக்குது. சஷ்டி திதி நாளை காலையில் பதினோரு மணி முப்பத்தி நாலு நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இப்படி முருகப்பெருமானுக்கு உரிய சஷ்டி திதியாகட்டும் கிருத்திகை நட்சத்திரமாகட்டும் ரெண்டுமே ஒரே நாளில் சேர்ந்து வர்றதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. எப்போவாவது தான் அமையும். இந்த முறை நமக்கு அமைஞ்சிருக்குது. ரொம்ப ரொம்ப சிறப்புன்னு சொல்லலாம். இவை தவிர இன்றைக்கி லா ஆஃப் அட்ராக்ஷன் படி நிறைய விதமான சேர்க்கைகள் வந்து இருக்குதுங்க. அதில் முக்கியமான ரெண்டு சேர்க்கை வந்து இருக்குது. அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நமக்கு இந்த த்ரீ சிக்ஸ் நைன் அப்படிங்கிற எண்ணுக்கான சேர்க்கை வந்து இருக்குது. இது வந்து நிக்கோலா டெஸ்லா வந்து கண்டுபிடிச்ச அற்புதமான எண். இந்த எண்ணை பயன்படுத்தி நம்ம என்ன விருப்பமோ அதை வந்து ஈஸியாகவே நிறைவேற்றிக்க முடியும். அந்த சேர்க்கை இந்த நாளில் நமக்கு இருக்குது. அது எப்படின்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நமக்கு பன்னிரெண்டாம் தேதி இதனுடைய கூட்டுத்தொகை ஒன் ப்ளஸ் டூ மூணுன்னு வந்து அமையுது.
அதே போல் ஆறுங்கிற நம்பர் இன்றைக்கி வெள்ளிக்கிழமை சுக்கரனுக்குரிய நாள், அவருக்குரிய எண்ணுன்னு பார்க்கும்போது ஆறு. அதே போல் சஷ்டி திதின்னு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து அது அமாவாசை மற்றும் பௌர்ணமி முடிந்து வரக்கூடிய ஆறாவது திதி. கிருத்திகை நட்சத்திரம்னு நீங்கள் கணக்கு எடுத்துக்கிட்டிங்கனாலும் அது ஆறு கார்த்திகை பெண்களை சிறப்பிக்கும் விதமாக வழிபாடு செய்யக்கூடிய நாள். இப்படி பல இடத்துல இந்த ஆறுங்கிற எண் வந்து பிரதிபலிப்பாகுது. ஒன்பதுங்கிற எண் பார்த்தீங்கன்னா இந்த தமிழ் தேதியினுடைய கூட்டுத்தொகையிலையும் வருது, இந்த வருஷத்தினுடைய கூட்டுத்தொகைன்னு எடுத்துக்கிட்டாலும் வருது. இப்படி தான் இந்த காம்பினேஷன் நமக்கு இருக்குது. அடுத்த சிறப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன்பது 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 சேர்க்கை இருக்குது. இது ஒரு முழுமையை வந்து குறிக்குது, நம்மளை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போகக்கூடிய ஒரு அற்புதமான நிகழ்வை ஏற்படுத்தி தரும்னே வந்து சொல்லலாம். அதாவது இப்போ கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்கும் போது இனி உங்களுக்கு மகிழ்ச்சிக்கான ஒரு பாதையை இது அமைச்சு தரும். கடனில் இருக்கிறவங்களுக்கு பணவரவுக்கான பாதையை அமைச்சு தரும். அந்த மாதிரி ஒரு சூட்சமமான எண் இந்த ஒன்பதுன்னு சொல்லலாம். இன்றைக்கி மூணு ஒன்பதுக்கான சேர்க்கை இருக்குது. இன்னும் சிறப்புகள் இருக்குது, அதெல்லாம் நான் உங்களுக்கு அடுத்த பதிவில் வந்து சொல்கிறேன். இப்போ இதை மட்டும் நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ நம்ம இந்த நாளில் செய்ய போகிற பரிகாரமானது நமக்கு பணவரவை அதிகப்படுத்தி தரதோட மட்டும் இல்லாமல் நம்மளை போட்டு வாட்டி வதைக்குது பாருங்கள் இந்த கடன் பிரச்சனை. அது எப்பேற்பட்ட கடனாக இருந்தாலும் சரி, வந்த சூடே இல்லாமல் முழுமையாக வந்து நம்ம அடைச்சிடலாம். ஈஸியாக வந்து அதை நம்ம கட்டி முடிச்சிடலாம். அந்த மாதிரி ஒரு சக்தி வாய்ந்த பரிகாரத்தை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். இப்போ இன்றைக்கி நீங்கள் மாலை நேரத்தில் தான் சஷ்டி வழிபாடு, அதே போல் கிருத்திகை வழிபாடும் வந்து செய்வீங்க. எப்பவும் போல் நீங்கள் முருகப்பெருமானுக்கு என்னென்னவெல்லாம் செய்வீங்களோ, அதாவது அபிஷேகம் பண்ணுறது, படத்தை தூய்மைப்படுத்துறது, வெற்றிலை தீபம் வந்து ஆறு வெற்றிலையில் ஏற்றுவது, இதெல்லாம் வந்து நீங்கள் பண்ணிக்கோங்க, சரிங்களா? கூடவே அந்த டைமில் இந்த ஒரு பரிகாரத்தையும் நீங்கள் செஞ்சிட்டீங்க அப்படின்னாவே போதுமானதாக இருக்கும். இப்போ பூஜை அறையில் பூஜை செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ்லாம் பண்ணிவிட்டு அங்கே உட்காந்து இந்த பரிகாரத்தை செய்யலாம். பீரியட்ஸில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறதுன்னு கேட்டிங்கன்னா பரிகாரம் ஒன்று தான், அதை நீங்கள் ஹாலில் உட்காந்துட்டு மனசுக்குள்ளே முருகப்பெருமானை நினச்சிட்டு செய்யுங்க. இது சாதாரணமான ஒரு நாள் கிடையாது, சரிங்களா? அதுவும் இந்த கந்த சஷ்டி நாட்களில் வரக்கூடிய சஷ்டி திதி கிருத்திகை நட்சத்திரமாக இருக்கிறதுனால இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த பரிகாரத்தை நீங்கள் ஏற்கனவே செஞ்சிருந்தாலும் இந்த நாளில் நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு நூறு சதவீத பலன் நிச்சயம் என்னால் உறுதியாக வந்து சொல்ல முடியும். அதனால் நம்பிக்கை இருக்கிறவங்க யாராக இருந்தாலும் இன்றைக்கி செய்யுங்க. அதனால தான் பூஜை செய்கிறவங்களும் செய்யலாம், பூஜை இல்லாதவங்களும் செய்யலாம். எப்படி இந்த நாளை அவங்க மிஸ் பண்ணிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக சொல்கிறேன். என்னதான் சஷ்டி திதி வந்து நமக்கு ரெண்டு மணி ரெண்டு நிமிஷத்துக்கு தொடங்கினாலும் இந்த கிருத்திகை நட்சத்திரம் பார்த்திங்கன்னா நமக்கு சாயந்தரம் நாலு மணி முப்பத்தோரு நிமிஷத்துலேருந்து தான் தொடங்குது. அதனால் எல்லாத்துக்கும் பொருத்தமாக இருக்கிற மாதிரி மாலை அஞ்சு மணிலேருந்து இந்த பரிகாரத்தை நீங்கள் தாராளமாக செய்யலாம். அஞ்சு மணிலேருந்து இரவு ஒன்பது மணி பத்து மணி வரைக்கும் கூட தாராளமாக நீங்கள் இதை வந்து செய்யலாம். சரி, இது எப்படி செய்யலாங்கிறத சொல்லிடுறேன். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. சில்வர் பிளேட்டாக இருந்தாலும் சரி, காப்பர் பிளேட்டாக இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு பிளேட்டு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ இதில் நம்ம ஒரு முக்கியமான பொருள் சேர்க்க போகிறோம். அது என்ன பொருள்னு பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய கல்லுப்பு தான் நம்ம இதில் சேர்த்த போகிறோம். புதுசாக இன்றைக்கி நீங்கள் கல்லுப்பு வாங்கியிருக்கிறீங்க, வெள்ளிக்கிழமைனா கல்லுப்பு வாங்கும் பழக்கம் எங்களுக்கு இருக்குதுன்னு நினச்சிங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. இல்லை ஓப்பன் பண்ணாத பாக்கெட் ஏதாவது வச்சுருந்தீங்கன்னா அதுலேருந்து நீங்கள் எடுத்துக்கோங்க.
எக்காரணத்தை கொண்டும் சமையல் அறையில் இப்போ நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறதை வந்து நீங்கள் எடுக்காதீங்க. ஏன்னா சிலர் அசைவம் சமைக்கும் போதும் அந்த உப்பை தான் வந்து கைகளால் தொட்டு பயன்படுத்துவாங்க. அதனால் இதுக்கு சுத்தமாக வந்து இருக்கணும். அதனால் புதுசாக ஒரு பேக்கெட் வாங்கிட்டு வந்துட்டு கூட இதை பரிகாரத்துக்கு வந்து பயன்படுத்திக்குவாங்க. இப்போ ஒரு கைப்பிடி அளவு எடுங்க, வலது கையால் எடுங்க, அழுத்தம் கொடுத்து பிடிங்க. உங்கள் முன்னாடி தட்டு வச்சுருக்கீங்க இல்லையா, அந்த தட்டில் வந்து இதை போட்டுக்கோங்க. ஒரு நிமிஷம் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யும்போது வடக்கு திசை நார்த்து ஃபேஸிங் பார்த்த மாதிரி உட்காந்துக்கோங்க, சரிங்களா? இப்போ இந்த உப்பு வந்து போட்டாச்சு. இப்போ இந்த உப்பை உங்களுடைய வலது உள்ளங்கையாலேயே அப்படியே வந்து இப்படி தடவி விடுங்க. அதாவது நல்லா கூர்மையாக அப்படி மலை மாதிரி குமிஞ்சிருக்கும் இல்லையா, அதை வந்துட்டு நம்ம கையால் அப்படியே வந்து தேய்ச்சி விடும்போது நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். அடுத்ததாக இந்த கல்லுப்பு மேலே உங்கள் விரலை பயன்படுத்தி, உங்களுடைய வலது கையினுடைய ஆள்காட்டி விரலை பயன்படுத்தி எத்தனை கடன் இருக்குதோ அந்த கடன் அமௌண்ட்டை வந்து எழுதுங்க. இப்போ ஒரு இருபது லட்சம் கடன் அப்படிங்கும்போது இருபது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு எழுதுங்க. கல்லுப்பு எப்படி எழுதலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சும்மா அப்படியே வந்து கை கல்லுப்பு மேலே கையை வச்சு அப்படியே நீங்கள் பாட்டுக்கு எழுதுங்க. அதில் எழுத்து தெரியணும் அச்சு விழுகணுன்ட்டெல்லாம் இல்லை. நீங்கள் கல்லுப்பில் எழுதுறீங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சால் போதும். இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் எழுதிருங்க. அடுத்ததாக ஆறே ஆறு மிளகு வந்து எடுத்துக்கோங்க. சமையலறையில் பயன்படுத்துகிற ஆறு மிளகையை நீங்கள் எடுத்துக்கலாம். மிளகுக்கு விஷத்தை முறிக்கக்கூடிய தன்மை உண்டு, கடன் கஷ்டங்களை போக்கக்கூடிய தன்மை உண்டு. மேலும் மிளகை வச்சு நம்ம இந்த நாளில் செய்யக்கூடிய பரிகாரம் கை மேலே பலன் கொடுக்கும். ஆறு மிளகு எடுத்துக்கோங்க. இருபது லட்சம் கடன் தீர வேணும், இருபது லட்சம் கடன் தீர வேண்டும் அப்படின்னு நீங்கள் சொல்லிக்கிட்டே ஒவ்வொரு மிளகையும் பொறுமையாக அந்த கல்லுப்பு மேலே வந்துட்டு நீங்கள் வச்சுருங்க. ஷேப்பெல்லாம் இல்லை, ராட்டமாக வைக்கணும் சதுரமாக வைக்கணுன்ட்டெல்லாம் இல்லை. நம்மளுடைய இஷ்டம், நம்ம எப்படி வேணாலும் இப்படி வந்து சொல்லிக்கிட்டே வந்து வைக்கணும், நம்பிக்கையோடு சொல்லி வைக்கணும், அவ்வளவுதான். இப்போ இதை பார்த்த மாதிரியே உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை விதமான கடன் பிரச்சனையும் நீங்கணுன்ட்டு முருகப்பெருமான மனதுக்குள்ளாரியே வேண்டிக்கோங்க. பீரியட்ஸாக இருந்தாலும் சரி மனசுக்குள்ளாரியாவது வேண்டிக்கோங்க. ஒரு நிமிஷம் கண்ணை மூடி கடனெல்லாம் தீர்ந்த மாதிரி கற்பனையும் பண்ணி பாருங்க. அதன் பிறகு சுத்தமாக இருக்கிறவங்க இதை பூஜை அறையில் கொண்டு போய் வச்சுருங்க. இந்த நாள் முழுக்க அது அங்கேயே இருக்கட்டும். பீரியட்ஸில் இருக்கிறவங்க வீட்டில் வடகிழக்கு மூலையில் வச்சுருங்க. அதாவது நார்த் ஈஸ்ட் கார்னரில் ஏதாவது ஒரு இடத்துல ஒரு ஸ்டூலோ டேபிளோ இருக்கும் இல்லையா, அங்கே நீங்கள் வச்சுருங்க. நாளை காலையில் எழுந்து சுத்தபத்தமாக குளித்து முடிச்சுட்டு இந்த கல்லுப்பையும் மிளகையும் அப்படியே வந்துட்டு நீங்கள் ஒரு பாத்திரத்தில் தண்ணீர் பிடிச்சி அதில் நல்லா உங்கள் கைகளாலேயே கரைங்க. அப்படியே கரைக்கும் போது உங்கள் கடனெல்லாம் உங்களை விட்டு நீங்குதுங்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கிட்டே வந்து கரைங்க. அதன் பிறகு வாஷ் பேசன் சிங்க் சுத்தமாக இருக்கும்போது அதை நல்லா திரிவிட்டு அதே ஃப்ளோலேயே இதை வந்து ஊற்றிடுங்க. நீங்கள் மற்ற நாளில் இந்த பரிகாரத்தை செஞ்சு உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கலினாலும் இந்த நாளில் நான் சொன்ன மாதிரி நீங்கள் செய்யும்போது கண்டிப்பாக உங்களுக்கு கடன் தீர்வது உறுதி. ஏதாவது ஒரு வழியை முருகப்பெருமான் காட்டி கொடுப்பாரு. அதன் மூலமாக உங்களுக்கு வருமானம் அதிகரிக்கும், வராத பணம் கைக்கு கிடைக்கும், கடன் பிரச்சனையிலேருந்து முழுமையாக மீண்டு வருவீங்க. நம்பிக்கையோடு செஞ்சு பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.